தமிழகத்தில் அமைதியான முறையில் ஓட்டுப்பதிவு நடந்து வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு கூறியுள்ளார். பதற்றமான ஓட்டுச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், பூத் ஸ்லிப் இல்லாவிட்டாலும் பட்டியலில் பெயர் இருந்தால் அடையாள அட்டையை காட்டி ஓட்டளிக்கலாம் என்றார். புதுச்சேரியில் லோக்சபா தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கவர்னர் கிரண்பேடி சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக ஓட்டுச்சாவடியில் ஓட்டினை பதிவு செய்தார். புதுச்சேரியில் ஓட்டளிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தன்னுடைய கடமையை ஆற்றியிருப்பதாகவும் கிரண்பேடி கூறினார். முதல்வர் நாராயணசாமி புஸ்ஸி வீதியில் உள்ள பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு அலுவலக ஓட்டுச்சாவடியில் ஓட்டளித்தார். சென்னை தேனாம்பேட்டை ஓட்டுச்சாவடியில் திமுக தலைவர் ஸ்டாலின் மனைவி துர்காவுடன் வந்து தனது ஓட்டை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின், ஒட்டுமொத்த வாக்காளர்களும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்றார். ஜனநாயக அடிப்படையில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வழிவகுக்க வேண்டும். பிற தேர்தல்களை விட இது முக்கியமான தேர்தல் என ஸ்டாலின் கூறினார்.
ஒட்டுமொத்த வாக்காளர்களும் தங்களுடைய வாக்கினை பதிவு செஞ்சு ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய வாக்கு நிச்சயமாக அமைந்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே ஒவ்வொருவரும் தவறாமல் தங்களுடைய வாக்கினை பதிவு செய்ய என்னுடைய பணிவான வேண்டுகோளை வாக்காளர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
தூத்துக்குடியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித எப்பாஸ் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஓட்டளித்தார். அரசியல் அமைப்பு ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்கள் ஆர்வமுடன் ஓட்டளிக்க வேண்டும் என கனிமொழி கேட்டுக் கொண்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி போல் தேர்தல் கமிஷன் செயல்படுவதாகவும் தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடத்த வேண்டும் என்றார்.
இதுபோல மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு அழுத்திட்டு Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க.